அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பெருக்கல் முறையில் 411 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த வின்னிங் நம்பர் 046. நாலாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 287 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 145 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 145 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 416 15. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 615 நோட் பண்ணிக்கிறோம். 615. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 255. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 255 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 255 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 731 85. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 185 நோட் பண்ணிக்கிறோம். 185. ஒன்றாம் நம்பர், எட்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் இந்த மூணுமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 581. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும், எட்டாம் நம்பர் பி போலியும், ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. 581 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 581 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 166 747. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 747 நோட் பண்ணிக்கிறோம். 747. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 245. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 245 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 245 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 703 15. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 305 நோட் பண்ணிக்கிறோம். 305. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 501. அஞ்சாம் நம்பர் ஏ புள்ளியும் ஒன்றாம் நம்பர் சி புள்ளியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 501 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 501 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 143 787. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 787 நோட் பண்ணிக்கிறோம். 787. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 448. நாலாம் நம்பர் எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 448 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 448 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 128 576. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 576 நோட் பண்ணிக்கிறோம். 576. அடுத்து பார்த்தீங்கன்னா 123 287 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 123 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 353 01. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 301 நோட் பண்ணிக்கிறோம். 301. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 089. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 089 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 089 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 255 43. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 543 நோட் பண்ணிக்கிறோம்.
543. அஞ்சாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 533. அஞ்சாம் நம்பர் ஏ புள்ளி, மூணாம் நம்பர் பி புள்ளியும் சி புள்ளியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. 533 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 533 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 152 971. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 971 நோட் பண்ணிக்கிறோம். 971. ஏழாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 071. ஏழாம் நம்பர் பி போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 071 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 071 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 203 77. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 377 நோட் பண்ணிக்கிறோம். 377. அடுத்து பார்த்தீங்கன்னா 920 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 920 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 264 040. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 040 நோட் பண்ணிக்கிறோம். 040. அடுத்து பார்த்தீங்கன்னா 386 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 386 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 102 172. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 172 நோட் பண்ணிக்கிறோம். 172. அடுத்தது 649 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 649 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 186 263. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 263 நோட் பண்ணிக்கிறோம். 263. அடுத்து பார்த்தீங்கன்னா 545 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 545 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 156 405. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 405 நோட் பண்ணிக்கிறோம். 405. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 158. ஒன்றாம் நம்பர் ஏ புள்ளியும் அஞ்சாம் நம்பர் பி புள்ளியும் பாஸ் இருக்குது. ஏபி புள்ளியில் பாஸ் இருக்குது. 158 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 158 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 453 46. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 346 நோட் பண்ணிக்கிறோம். 346. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 016. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 016 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 016 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 459 2. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 592 நோட் பண்ணிக்கிறோம். 592. அடுத்து பார்த்தீங்கன்னா 137 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 137 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 393 19. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 319 நோட் பண்ணிக்கிறோம். 319. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 230. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 230 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 230 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 660 10. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 010 நோட் பண்ணிக்கிறோம். 010. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 621. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 621 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 621 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 178 227. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 227 நோட் பண்ணிக்கிறோம். 227. அடுத்து பார்த்தீங்கன்னா 941 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
941 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 270 0 67. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 0 67 நோட் பண்ணிக்கிறோம். 0 67. இதில் பார்த்தீங்கன்னா 0 ஆறாம் நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 0 46. 0 பார்த்தோம்னா ஏ போலியமு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 0 46 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 46 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 132 02. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 202 நோட் பண்ணிக்கிறோம். 202. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது 29/3/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 30ஆம் தேதி அக்ஷயா 695வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்க பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து 4 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து 5 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து 1 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து 3 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து 2 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி வந்து 23 நாள் ஆச்சு, இன்னொரு 7 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் ஏ போல் வந்து 9 நாள் ஆச்சு, இன்னொரு 6 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரு. மூணாம் நம்பர் பி போல் வந்து 3 நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி போல் வந்து 12 நாள், 3 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரு. நாலாம் நம்பர் ஏ போல் வந்து 15 நாள் ஆச்சு, மாதத்தில் 14 ஆச்சு. நாலாம் நம்பர் பி போல் இன்னைக்கு பண்ணி கொடுத்துறாங்க. நாலாம் நம்பர் சி போல் வந்து 17 நாள் ஆச்சு, இன்னொரு 13 ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து 7 நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி வந்து 6 நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் சி வந்து 7 நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் ஏ வந்து 2 நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் பி வந்து 17 நாள் ஆச்சு, இன்னொரு 13 ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் சி வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துறாங்க. ஏழாம் நம்பர் ஏ வந்து 39 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா 40 நாள் ஆயிரு. ஏழாம் நம்பர் பி பொழுது 11 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. ஏழாம் நம்பர் சி பொழுது 4 நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் ஏ வந்து 17 நாள் ஆச்சு, இன்னொரு 13 ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் பி பொழுது 13 ஆச்சுன்னா 2 ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. எட்டாம் நம்பர் சி பொழுது 6 நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் ஏ பொழுது 1 நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் பி பொழுது 29 நாள் ஆச்சு, இன்னொரு 1 ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் சி பொழுது 8 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா எப்படி இன்னைக்கு இன்னைக்கு கொடுக்குறாங்க. 0 பார்த்தோம்னா பி பொழுது 16 நாள் ஆச்சு, மாதத்தில் 14 தாண்டி போயிட்டுருக்குது. 0 பார்த்தோம்னா சி பொழுது 3 ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 4ஆம் நம்பர், சி போர்டில் 6ஆம் நம்பர், அதாவது 046. நேற்று பார்த்தோம்னா 941 கொடுத்துருந்தாங்க. பி போர்டில் 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தாங்க. அதை அப்படியே தூக்கி இன்றைக்கி பார்த்தோம்னா பி போர்டில் இறக்கிக்கிறாங்க 4ஆம் நம்பர். நேற்று பார்த்தீங்கன்னா 621 ஒன்றாம் நம்பர் சி போர்டில் வந்துருந்துச்சு. அதே மாதிரி 941 ஒன்றாம் நம்பர் சி போர்டில் அப்படியே இறக்கிக்கிறாங்க. இன்றைக்கி பி போர்டில் ஒரே மாதிரி இறக்கிக்கிறாங்க. அடுத்த டைம் பார்த்தோம்னா வேறு மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதாவது 4ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், இந்த 3 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். ஏ போர்டில். பி போர்டில் பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 0, இந்த 3 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.